Welcome to five minute videos. ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பூமியில ஒரு விண்கல் வந்து மோத போறதா NASA சமீபத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. இதை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். விண்வெளியில சுத்திட்டு இருக்க பூமி மாதிரியான ஒரு பிளானட் மேல ஆஸ்ட்ராய்டு, அதாவது ஒரு விண்கல் வந்து மோதுவதுன்றது ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கலாம். ஆனா இயற்கையில அப்படி நடக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு செயல்தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்டு பூமியில வந்து மோதினதன் காரணமா தான் அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர்ஸ் மொத்தமாவே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்னதா நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான ஆஸ்ட்ராய்டு இது வரைக்கும் பூமியில வந்து மோதி இருக்குதான். இன்னும் பல விண்கற்கள் பூமியில மோதுவதற்கு முன்னாடியே ஜூபிட்டர்லையும் மார்ஸ் மாதிரியான கிரகங்கள்லையும் மோதி இருக்கு. அதே மாதிரி சில ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாம் பூமிக்கு ரொம்ப சமீபத்துல வந்து கடந்தும் போயிருக்கு. இது சம்பந்தமான செய்திகளும் கடந்த சில வருடங்கள்ல வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான விண்கற்களால எப்ப வேணா பாதிப்பு ஏற்படலான்னு NASA விண்வெளி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்ச சில வருடங்கள்லயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பவே இதுக்கான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் உருவாக்கினா நல்லா இருக்குமேன்ற ஒரு எண்ணமும் நாசாவுக்கு தோணியிருக்கு. அது ஒரு எண்ணமா மட்டும் இல்ல, எதிர்காலத்துல இது ஒரு தேவையா இருக்குன்னு உணர்ந்தாங்க NASA. இங்க டிஃபென்ஸ் சிஸ்டம்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா, பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய இல்ல பூமி மேல வந்து மோத சாத்தியம் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டோட ட்ரெஜெக்டரியை முன்கூட்டியே கால்குலேட் பண்ற ஒரு சிஸ்டம் உருவாக்க ட்ரை பண்ணாங்க NASA. ஆனா அப்போ இருந்த டெக்னாலஜியை வச்சு அதை உருவாக்க முடியல. இருந்தாலும் டெக்னாலஜி வளர வளர இதுக்கான சாத்தியங்களும் உருவாக ஆரம்பிச்சது. அப்போ நியோ சர்ச் ப்ரோக்ராம், அதாவது நியர் எர்த் ஆப்ஜெக்ட் சர்ச் ப்ரோக்ராம்னு ஒன்னு ஆரம்பிக்கிறாங்க. இதோட முக்கியமான வேலையே பூமிக்கு த்ரெட்டா இருக்கலாம்னு கருதப்படுற ஆப்ஜெக்ட்ஸை, அது விண்கற்களா இருக்கலாம் இல்ல காமெட்ஸ்னு எதுவா வேணா இருக்கலாம், அதை கண்டுபிடிப்பதும் அதை கண்காணிப்பதும் தான் இதோட முக்கியமான வேலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த ப்ராஜெக்டை செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது ஆரம்பிக்கப்பட்ட சமயத்துல ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு பெருசான பூமிக்கு த்ரெட்டா இருக்கலாம்னு கருதப்படுற ஆப்ஜெக்ட்ஸை கண்டுபிடிப்பது தான் இதோட நோக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் நூற்றி நாற்பது மீட்டருக்கு மேல இருக்க எல்லா ஆப்ஜெக்ட்ஸையுமே இதை வச்சு ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஏதோ ரகசியமா மேற்கொள்ளப்பட்ட ப்ரோக்ராம் எல்லாம் கிடையாது. அமெரிக்காவோட பல்வேறு இடங்கள்ல பெரிய பெரிய டெலஸ்கோப்ஸை இதுக்காக நிர்மாணிச்சாங்க. இதன் மூலமா பூமிக்கு த்ரெட்டா இருந்த பல்வேறு ஆப்ஜெக்ட்ஸ் தொடர்ச்சியா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுவும் ஒரு கிலோமீட்டர் அளவு கொண்ட நூற்றுக்கணக்கான ஆப்ஜெக்ட்ஸும் நூற்றி நாற்பது மீட்டருக்கும் பெருசான ஆயிரக்கணக்கான ஆப்ஜெக்ட்ஸும் இந்த ப்ரோக்ராம் மூலமா கண்டறியப்பட்டுச்சு. இந்த மாதிரியான த்ரெட்ஸை NASA நோட்டீஸ் பண்ணதுக்கு பின்னாடி பிளானட்டரி டிஃபென்ஸ் கோஆர்டினேஷன் ஆஃபீஸ்ன்ற ஒரு தனி அமைப்பையை உருவாக்குனாங்க. ஆனா NASA மட்டுமே இந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளல. அண்ட் நாசாவோட இந்த முயற்சி மட்டுமே பத்தவும் செய்யாது.
இதே மாதிரியான ஆராய்ச்சிகளை யூரோப்பியன் யூனியனை சேர்ந்த யூரோப்பியன் space ஏஜென்சிஸும் மேற்கொண்டாங்க. அதே மாதிரி யூஎனோட space ஆர்கனைசேஷன், ஐஎஸ்ஆர்ஓ, ரஷ்யாவோட ராஸ்காஸ்மாஸ், ஜப்பானோட ஜாக்ஸா, சீனாவோட space ஆர்கனைசேஷன் உலகத்தோட பல்வேறு முக்கியமான space ஆர்கனைசேஷன்ஸும் இந்த ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தாங்க தான். அப்படி இருக்கும்போது அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட்டாங்க nasa. அதாவது இந்த ஒரு விஷயத்துல எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணலான்ற ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாங்க nasa. இதுக்காக நாசாவோட தலைமையில ஒரு குரூப் ஆரம்பிக்கப்படுது. அதை குரூப்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வகையான மீட்டிங்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு முன்னெடுப்புக்கு பேர் தான் planetary defence inter agency table top exercises. இந்த ஒரு குழுவுல உலகத்தோட முக்கியமான நாடுகளோட பல்வேறு space ஆர்கனைசேஷன்ஸ் இடம்பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி பிளானட்டரி டிஃபென்ஸ்க்காகவும் எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட்காகவும் சில அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அமைப்பை சேர்ந்தவங்களையும் இதுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இந்த அமைப்பில் இருக்கவங்க ஒரு குறிப்பிட்ட டைம் இன்டர்வல்ல ஒன்று கூடி நியர் எர்த் ஆப்ஜெக்டோட இம்பாக்ட் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை பத்தி விவாதிப்பாங்க. இதுல அப்படி எதை பத்தி பேசுவாங்கன்னு பார்க்கும்போது அந்த அமைப்போட முக்கியமான ஆப்ஜெக்ட்ஸை பத்தி எல்லாம் பேசுவாங்க. உதாரணத்துக்கு இந்த உலகத்தோட பல்வேறு space ஏஜென்சிஸ் எப்படி ஒரு கோஆர்டினேஷனோட ஒர்க் பண்றது, ஒருவேளை நியர் எர்த் ஆப்ஜெக்ட் பத்தின ஒரு டேட்டா ஏதாவது ஒரு நாட்டு ஏஜென்சியால கண்டுபிடிக்கப்பட்டா அந்த இம்பாக்ட் சம்பந்தமான ப்ரெடிக்ஷன் பத்தியும் ஏர்லி டிடெக்ஷன் பத்தியும் மற்ற நாடுகளோட ஷேர் பண்ணிக்கிறது, இதை பப்ளிக் கிட்ட கொண்டு போற ஒரு முறை அண்ட் இந்த அமைப்பில் எடுக்கப்படுற பாலிசி அண்ட் டெசிஷன்ஸ் பத்தியெல்லாம் இந்த கூட்டத்துல பேசுவாங்க. இவை மட்டும் இல்லாம ஒரு நியர் எர்த் ஆப்ஜெக்ட் பூமியில வந்து விழுவதற்கு சில வாரங்களுக்கு முன்னாடின்ற ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டா அது சம்பந்தமான டேட்டாஸ் எல்லாம் எப்படி பகிர்ந்துக்கணும், மொத்தமா இப்படி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டா அதை எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்றதுக்காக தான் இந்த ஒரு கூட்டத்தையே ஏற்பாடு பண்ணாங்க. இவையெல்லாம் மட்டும் இல்லாம எதிர்காலத்துல எந்தெந்த நியர் எர்த் ஆப்ஜெக்ட் எல்லாம் பூமியில வந்து மோத வாய்ப்பு இருக்குன்றத பத்தின பிரீஃபிங்கையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த நியர் எர்த் ஆப்ஜெக்ட் பத்தின ஒரு சிமுலேஷனும் அது பத்தின பிரீஃபிங்கும் கொடுக்கப்படும். இது போன்ற பல முக்கியமான காரியங்களுக்காக தான் இந்த கூட்டம்ன்றது கூட்டப்பட்டு வருது. இதோட முதல் கூட்டம்ன்றது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாசாவால கூட்டப்பட்டுச்சு. அதன் தொடர்ச்சியா இரண்டு ஆண்டுகள்ன்ற இடைவெளியில இந்த கூட்டம் நடத்தப்பட்டு வருது. அண்ட் இதோட ஐந்தாவது கேதரிங் தான் இந்த வருஷத்தோட ஏப்ரல் மாசம் நடந்திருக்கு. அதுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் சமீபத்துல வெளியாச்சு. அதுதான் இப்போ உலகளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி என்ன அதுல சொல்லப்பட்டிருந்ததுன்னு பார்க்கும்போது இந்த உலகத்துக்கு த்ரெட்டா இருக்கக்கூடிய ஒரு நியர் எர்த் ஆப்ஜெக்டை பத்தின விஷயங்களை எல்லாம் அதுல பேசுவாங்க. அப்படி பேசும்போது அது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு புதிய ஆஸ்ட்ராய்ட் இன்னும் ஒரு பதினாலு வருஷத்துல பூமியில வந்து மோதுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு சாத்தியம்னா ஆல்மோஸ்ட் செவன்டி டூ பர்சன்ட்ன்ற ஒரு அக்யூரசியில இந்த ஆஸ்ட்ராய்ட் இன்னும் பதினான்கு வருடங்கள்ல பூமியில வந்து மோத வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் அதுக்கான டேட்டையுமே கொடுத்திருக்காங்க nasa.
அந்த டேட் என்னன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டோட ஜூலை பன்னெண்டாம் தேதி இந்த இம்பாக்ட் ஏற்படலான்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்த ஆஸ்ட்ராய்டு விழப்போற தேதின்னு மட்டும் இல்ல, இதனால பூமியோட எந்தெந்த பகுதியெல்லாம் பாதிப்படையும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது யூஎஸ், யூரோப், ஆப்பிரிக்காவை சேர்ந்த பல்வேறு நகரங்கள் இந்த ஒரு இம்பாக்ட்னால பாதிப்படைய அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்காம். அண்ட் இந்த இம்பாக்ட் மூலமா குறைஞ்சது ஆயிரம் நபர்களும் அதிகபட்சமா பத்து லட்சம் நபர்களும் பாதிப்படைவாங்கன்னு ஒரு தகவலை சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டுக்கு பூமியில இருக்க உலக நாடுகள் தயாரா இருக்கான்னு கேட்டா இல்லைன்றது தான் nasa வோட பதிலா இருக்கு. அதுதான் இன்னும் பதினாலு வருஷம் இருக்கேன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா வரலாம். ஆனா அதுக்குள்ள இதை சமாளிக்கிற அளவுக்கான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் உருவாக்க முடியுமான்றது சந்தேகமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு space ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு அதில் ரிசர்ச் பண்ணி அதுக்கான சக்சஸை பெற வைக்கிறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதன்படி பார்த்தா ஒரு space ப்ரோக்ராமை உருவாக்கி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுக்கு பதினாலு வருஷன்றதெல்லாம் போதுமான டைமா இருக்குமான்றதும் ஒரு சந்தேகமான விஷயம்தான். இதுலயே இன்னொரு தகவலையும் சொல்றாங்க. என்னன்னா இப்போ வெளிவந்திருக்க இந்த செய்தின்றது இது வரைக்கும் கிடைச்ச டேட்டாஸை வச்சு உருவாக்கப்பட்ட சிமுலேஷன்ல இருந்து கிடைச்ச தகவல்கள் மட்டும்தான். NASA நியர் எர்த் ஆப்ஜெக்டை பத்தி ஆராய்ச்சி செய்வதற்காகவே ஒரு இன்ஃப்ராரெட் டெலஸ்கோப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டெலஸ்கோப் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு விண்வெளிக்கு லான்ச் ஆகலான்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை அது மட்டும் திட்டமிட்டபடி நடந்தா இந்த ஆஸ்ட்ராய்டை பத்தின இன்னுமே அக்யூரேட்டான தகவல்கள் நமக்கு தெரிய வரும்னு NASA அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த டெலஸ்கோப் செயல்பட ஆரம்பிச்சா இந்த நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ் பத்தின இன்னும் பல முக்கியமான தகவல்கள் நமக்கு தெரிய வரும்னு அறிவிச்சிருக்காங்க NASA. இது நடக்கிறதுக்கு இன்னும் சில வருடங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.